அன்புள்ள நேயர்களே வணக்கம். நாம் எதிர்பார்த்த ஒரு அற்புதமான தினம் ஆடி மாதத்தில் அமாவாசை. அதென்ன இந்த அமாவாசைக்கு மட்டும் அவ்வளோ சிறப்பானா? கட்டாயமாக இந்த அமாவாசை சிறப்பான அமாவாசை தான். இன்றைக்கி இன்னொரு முக்கியமான விசேஷம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த வத்திராயிருப்பு அப்படின்ட்டு இருக்குது. அங்கே சதுரகிரி அப்படின்ட்டு ஒரு அற்புதமான கோயில் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய சுவாமிக்கு சுந்தர மகாலிங்கம் அப்படின்ட்டு பேர். ரொம்ப வரப்பிரசாதி. அந்த கோயிலுக்கு சென்று வழிபாடு நடத்துவது என்பது இந்த ஆடி அமாவாசைக்கே ஒரு விசேஷம். அன்னைக்கு அற்புதமான திருவிழா. அந்த மலை கோயிலில் எல்லா நாட்களுமே போகிறது கொஞ்சம் சிரமம். ஆனால் இந்த ஆடி அமாவாசை அந்த ஆலயத்திலே மிக பிரசித்தமான முறையிலே நடைபெற்று வருகிறது. ஏராளமான மக்கள் அந்த சதுரகிரி கோயிலுக்கு போவார்கள். அது கிட்டத்தட்ட ஒரு ஐயப்ப யாத்திரை எப்படி செய்கிறோமோ, இல்லை திருமலை யாத்திரை எப்படி செய்கிறோமோ, அந்த மாதிரி இந்த சதுரகிரி யாத்திரை என்பது ரொம்ப விசேஷமானது. ஆடி அமாவாசை ரொம்ப விசேஷம். எல்லா அமாவாசையும் விசேஷம், ஆடி அமாவாசையும் ரொம்ப விசேஷம். இந்த ஆடி அமாவாசைக்கு என்ன சிறப்புன்னு பார்க்கணும். 2 காலங்கள் இருக்குது. 6 மாதம் உத்தராயணம், 6 மாதம் தட்சிணாயணம். இந்த தட்சிணாயணம் என்றாலே தெற்கு அப்படின்னுட்டு அர்த்தம். தட்சிணம் என்றால் தெற்கு திசை. சரி, எல்லா அமாவாசையும் அமாவாசை தானே. இந்த ஆடி மாதத்தில் என்ன அமாவாசைன்னு சொன்னால், ஆடி மாதம் கடகத்துக்குரிய மாதம். கடகம் தாய்க்குரிய ராசி, சந்திரனுக்குரிய ராசி. அந்த தாய்க்குரிய ராசியிலே தந்தையாகிய பித்திருக்காரகனாகிய சூரியன் போய் சேர்ற ஒரு அற்புதமான இந்த புனர்பூச நட்சத்திரத்திலே நடைபெறுகின்ற ஒரு அமாவாசை. அன்னைக்கு 3 மணிக்கு சதுர்த்தசி முடிஞ்சு அமாவாசை தொடங்கிடுது. அதனால் அமாவாசை தாராளமாக நம்ம அந்த நாளிலே நம்ம வைத்து கொள்ளலாம். இன்னும் ஒரு விசேஷம் பாருங்க, அன்னைக்கு வியாழக்கிழமை. வியாழக்கிழமைங்கிறது குருவினுடைய வாரம். நட்சத்திரம் என்ன? புனர்பூசம். புனர்பூசம் யாருடைய நட்சத்திரம்? குருவினுடைய நட்சத்திரம். குரு யாரு? பாக்கியாதிபதி, மோட்சத்துக்கு விரையாதிபதி, காலபுருஷனுக்கு 9 12 உடையவன். இதை ஒழுங்கா செஞ்சாதான், 9 ஒழுங்கா செஞ்சாதான் நமக்கு பாக்கியம் நிற்கும், இகபர சுகங்கள் கிடைக்கும். அது கிடைத்து முறையாக வாழ்ந்தால்தான் நமக்கு 12 என்கிற அந்த மோட்சம், அந்த நல்ல நிலை, அது நம்முடைய வாழ்நாளுக்கு பின்னாலே கிடைக்கும். இது ரெண்டுத்துக்கும் குரு தான் அத்தாரிட்டி. அந்த குருவினுடைய வியாழக்கிழமை இந்த ஆடி அமாவாசை வருவது சிறப்பு. இந்த ஆடி அமாவாசை என்பது முன்னோர்களுடைய ஆசிகளை பெற்றுத்தரும். காரணம், அவர்கள் நம்மையெல்லாம் பார்க்க வருகின்றார்கள். நம்ம அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய பிண்டதானமோ இல்லை எள்ளும் நீரும் கலந்த அந்த தர்ப்பணமோ அவர்களுக்கு பெரும் மகிழ்ச்சியை தருகிறது. வயிறு நிறைகிறது. ஒரு ஆளுக்கு சோறு போடுறோம் அப்படின்னு சொன்னால் சோறு சாப்பிட்ட உடனே அவனுக்கு வயிறு நிறைஞ்சிடும். வேற எதை கொடுத்தாலும் இன்னும் கொஞ்சம் கொடுக்கக்கூடாதான்னு நினைக்கக்கூடியவர்கள் சாப்பாட்டு மட்டும் என்ன பண்ணுவாங்க, இன்னும் கொஞ்சம் போடட்டான்னா ஒரு லெவலுக்கு மேலே ஐயோயோ வேண்டாம் எனக்கு அப்படி என்று கையை குறுக்கே நிறுத்துவார்கள். அப்போ அவர்களுக்கு இதுக்கு மேலே ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு திருப்தியாக போடலாம்.
பவுனோ இல்லை இடமோ இல்லை மற்ற தட்சணைகளோ கொடுத்தாலும் கூட இன்னும் கொஞ்சம் சேர்த்து கொடுத்துருக்கலாமே அப்படின்ட்டு தோணும். ஆனால் சாப்பாட்டில் மட்டும் அப்படி கிடையாது. அதே மாதிரி இந்த எள்ளும் நீரும் தாராளமாக இறைக்கின்ற பொழுது அவர்களுடைய தாகம் தீரும், பசி தீரும், உடனே மகிழ்ச்சியாக இருக்கும். அதனால தான் எப்பயும் ஆசீர்வாதம் வாங்கணும்னு சொன்னால் முதல்ல பெரியவர்களுக்கு பாத பூஜை செய்து அவர்கள் சாப்பிட்ட பிறகுதான் இந்த தாம்பூலங்களெல்லாம் கொடுத்து அதுக்கப்புறம் தான் நம்ம ஆசீர்வாதம் வாங்கணும். மன மகிழ்ச்சியாக அவங்க ஆசீர்வாதம் செய்யணும். அப்போ அந்த ஆசீர்வாதம் நம்ம கேட்கவே வேண்டியதில்லை, தானாகவே கிடைக்கும். அவங்க மனம் நிறைந்து விட்டாலே நமக்கு மகிழ்ச்சிங்க. நமக்கு எல்லா விதமான தடைகளும் நீங்கிவிடும். அவர்கள் பக்கபலமாக நமக்கு இருப்பார்கள். அதானே தட்சிணாயனத்துக்கு அவ்வளோ முக்கியம்னு சொன்னால், தட்சிணாயனம் தெற்கு இல்லையா? தெற்கு என்பது நம்முடைய முன்னோர்களுடைய திசை. தெற்கு என்பது நம்முடைய முன்னோர்கள் இருக்கக்கூடிய திசை. அந்த திசையை சுட்டி காட்டும் தட்சிணாயனத்தினுடைய முதல் மாதத்திலே அமாவாசை இருப்பதென்பது ரொம்ப சால சிறந்தது. இந்த தட்சிணாயனத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சூரிய கதிர்களுக்கெல்லாம் ஒரு சூட்சும சக்தி இருக்குமா. அதனால தான் இந்த ஆடி மாதம் ஆவணி மாதத்திலெல்லாம் வேத பாராயணம் பண்ணுறது, மந்திரங்கள் ஓதுறது, வழிபாடுகள் செய்கிறது, இவைகளெல்லாம் நிறைய நடக்கிறதுக்கு காரணம் இதுதான். இந்த ஆடி அமாவாசை மட்டும் ஒருவன் முறையாக இருந்துவிட்டால் அவனுடைய முன்னால் 10 தலைமுறை, பின்னால் வரக்கூடிய 10 தலைமுறை, அவனுடைய தலைமுறை எல்லாம் சேர்ந்து 21 தலைமுறையும் அவர்கள் நிம்மதியாக இருப்பார்கள். அவர்களுக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு நாள். அதுவும் இப்போ பார்த்தீங்கன்னா கடகத்துக்கு 12ல் குரு இருக்கிறார். இந்த கடக மாதத்தில் அமாவாசை செய்தாலே அந்த பிதற்களெல்லாம் கடகத்துக்கு 12இல் குரு இருப்பதால் அந்த குருவானவர் அவர்களுக்கு நல்ல விதமான பதத்தை தருவார். சனி என்பது கர்மகாரகன். அன்னைக்கு பூச நட்சத்திரம் பின்னாடி வந்துருது. இந்த சனியினுடைய அந்த தோஷங்களை எல்லாம் இந்த அமாவாசையானது நீக்கும். அதுக்காக தான் சனியினுடைய பிரதிநிதியாக நம்ம யாரை வச்சுக்கிறோம்? சனியினுடைய வாகனம் காகம் இல்லையா? அந்த காகத்துக்கு அன்னைக்கு நம்ம படைச்சி முன்னோர்களுக்கு படைத்த அந்த உணவை நம்ம வழங்குகின்றோம். இந்த காகம் உறவுகளை குறிப்பது, காகம் முன்னோர்களை குறிப்பது, காகம் சனியை குறிப்பது. அப்போ ஒரு ஆளுக்கு சனி தோஷம் இருக்குதுன்னா முன்னோர்களுடைய தோஷம் இருக்குன்னு அர்த்தம். அதனால தான் சனி என்பது தாமதத்தையும் தடையையும் இடைஞ்சல்களையும் கஷ்டத்தையும் தந்து கொண்டிருக்கிறது. அதை நம்ம சரியான முறையில் நம்ம பண்ணிட்டோம்னா சனீஸ்வரன் கோயிலுக்கு கூட போக வேண்டியில்லை. இதை முன்னோர்களுக்கு நீர்க்கடனை முறையாக செய்தாலே நமக்கு எல்லா கடன்களும் கழித்த மாதிரி. இப்படியெல்லாம் இந்த அமாவாசை என்று காலையிலே சுத்தபத்தமாக குளித்து வீட்டு வாசலை கோலம் போடக்கூடாது.
அந்த பூஜை அறையில் போடலாம். வீட்டு வாசலில் கோலம் போடக்கூடாது. வீட்டு வாசலில் எப்போ கோலம் போடலாம்னா சில பேர் அந்த தர்ப்பணாதிகளையெல்லாம் முடித்து விட்டு மாலையிலே போடலாம். இன்னும் சில மரபு இருக்குது, அன்னைக்கு கோலமே போடுறதில்லைன்னுட்டு. இதை நம்ம இன்சிஸ்ட் பண்ணக்கூடாது. இது சரியா தவறா என்ன அவரவர்கள் குருமார்கள் என்ன சொல்கின்றார்களோ, அவர்களுடைய குலத்திலே அவர்கள் எப்படி பின்பற்றுகிறார்களோ அதை பொறுத்தது. அன்னைக்கு காலையில் வந்து ரொம்ப நீண்ட நேரம் தூங்கக்கூடாது. அன்னைக்கு பார்த்து வீட்டை தொடங்கக்கூடாது. முத நாளே தொடச்சி ரெடி பண்ணணும். முன்னோர்கள் படத்திற்கு ஒரு விளக்கு ஏற்றி வைக்க வேண்டும். இந்த படையல் உணவு இருக்குது இல்லையா, இதை கொண்டு போய் வெளியாட்களுக்கு கொடுத்துடக்கூடாது. வெளியாட்களுக்கு நம்ம அன்னதானம் பண்ணணும், ஆடைகள் தானம் பண்ணணும், நம்மால் முடிந்த பொருள் இந்த பருப்பு அரிசி இதெல்லாம் தானம் பண்ணணும். ஆனால் முன்னோர்களுக்கு படைத்ததை அந்த குடும்பத்திலே உள்ளவர்கள் தான் அதை உண்ண வேண்டுமே தவிர அது வெளியாட்களுக்கு கொடுக்கக்கூடாது. இந்த ஆடி அமாவாசை என்பது அற்புதமான விஷயம். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்று மற்றவர்களுக்கு சாப்பாடு போடணும், முன்னோர்களுக்கு நீர்க்கடன் பண்ணணும், இலை போட்டு அவர்களுக்கு படைத்த அந்த படைத்த உணவை வீட்டில் உள்ளவர்கள் சாப்பிட வேண்டும், வெளியிலே உள்ளவர்களுக்கு இயன்ற அளவு தானம் தர வேணும். ஒரு 5 பேருக்காவது தானம் தரணும். அதே மாதிரி வேதம் வல்லார்களுக்கு நம்மால் முடிஞ்ச அளவுக்கு அந்த கோயிலில் இருக்கிற குருக்களுக்கோ மற்றவர்களுக்கோ நம்ம கொஞ்சம் வாழைக்காய், கொஞ்சம் அரிசி, கொஞ்சம் தட்சணை இதெல்லாம் வச்சு வெத்தலை பாக்கு வச்சு அவர்களுக்கு மகிழ்ச்சியாக தர வேண்டும். அப்படியெல்லாம் தந்தால் அவர்கள் விரும்பியது கிடைக்கும். அந்த முன்னோர்களெல்லாம் மகிழ்ச்சி அடைவார்கள்.